நல்ல பெரிய சதையை பார்த்து வைங்க அம்மா. ஓ, கூழோட சேர்ந்து நாங்களும் வெந்துட்டோம். கூழ் குடிக்கிறோம். எப்படி உறவுகளே, கூழ் எப்படி இருக்குது? அம்மாட கூழ்
நல்ல டேஸ்டா இருக்குது.
என்ன டேஸ்ட் இருக்குன்னு வாயில சொல்றீங்க, எக்ஷன்ல விளங்குது இல்லையே. எக்ஷன்ல காட்டுங்களேன்.
விளங்குது இல்லையா?
ஆ, கூழ் எப்படி? நல்லம்மா சுவையா இருக்குது.
இருக்குது.
சூப்பரா இருக்கு. பாப்போம். இவ வந்து இதோட மூணாவது பிலா குடிச்சிட்டா. மூணாவது பிலா. அதுலயும் ஏற்கனவே ஒன்று களவெடுத்து குடிச்சாச்சு. ஹலோ உறவுகளே, என்னுடைய உறவுகளை பாருங்கள், எல்லாரும் வந்து இப்போ ரெடியாக இருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் எங்களுடைய சேனலுக்கு இதுக்கப்புறமா வந்து சமையல் வீடியோவும் அதிகமாக போடப்படும் அப்படின்னு சொல்லி. இந்த அம்மாவோட சப்போர்ட் தான் இந்த சமையல் வீடியோவுக்கு அதிகமாக இருக்க போகுது. ஸோ இன்றைக்கு வந்து ஒரு டேஸ்டியான சமையல் ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ அம்மா வந்து தயாராக இருக்கிறீங்களாண்ணே? இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
ஒடியல் கூழ் ஒன்று காய்ச்ச போகிறோம்.
ஒடியல் கூழ். ஓகே, நாங்கள் அந்த கூழ் காய்ச்சறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான சாமான்களை நாங்கள் தயார் செய்யணும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம் கிஷாந்த்? இப்போ
நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
மார்க்கெட்டுக்கு போயிட்டு அதுக்கு தேவையான ஃபிஷ், அடுத்தது வந்து வேறு என்ன, இன்னும் சில நிறைய நிறைய ஐட்டங்கள் எடுக்கணும். அங்கே போயிட்டு அதையும் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். யா. நாங்கள் இப்போ மீன் வாங்குறதுக்காக வேண்டி பக்கத்து ஊருக்கு போயிட்டுருக்கிறோம், கிளிநொச்சியில இருந்து. பாருங்கள், போகிற வழியில் வந்து ஃபுல்லாக பனங்காடு தான். இப்போ வந்து கடலோரத்துக்கு வந்திருக்கிறோம். இது எங்கே இடம் கிஷான்?
பள்ளிக்கூடா.
பள்ளிக்குடா. நாங்கள் வந்து இந்த மீன் நண்டுகள் கனவா பார்க்குறதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் இந்த பள்ளிக்குடா கடலுக்கு. கிளிநொச்சியில் கடல் இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அங்கேருந்து நாங்கள் ஊர் கடந்து இந்த கடலுக்கு வந்திருக்கிறோம். பூனேரி என்ன?
பள்ளிக்கூடம்.
பூனேரி பள்ளிக்குடா. இந்த ரெண்டு பேரும் மீன் தேடுறாங்க பாருங்க. கடுமையாக தான் தேடி திரியிறாங்க, ஆனால் கிடைக்க இல்லை. எம்டி போர்டு தான் இருக்கு எல்லா இடத்துலையும். ஸோ மீன் எடுக்க வந்தால் கடல்லே இல்லையா மீன்? இது என்னடா இது? நான் நினைச்சேன் பெரிய ஒரு கடலுக்கு வந்திருக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்தா போட்டு மட்டும் தான் இருக்குது, மீனும் இல்லை ஒன்றும் இல்லை. பெரிய இது இருக்கையோ?
வாழ இங்கே குத்து வேண்டி தான் நிற்கிறோம்.
திருக்கடிச்சா விஷம் தானே? திருக்கடிச்சா சரியான விஷம் என்ன
விஷம் இல்லை.
இருக்கா? இது கனவாயா இது? இருக்கிறது. ஆ சரி சரி. அதை சிக்கெடுத்து போட்டு ஒரு தூக்கி காட்டுங்க. இது நண்டு நீலக்காளி என்ன? கொஞ்சம் காட்டுங்க அது. ஆ, நல்லா இருக்கு. நண்டு.
அது நீலக்காளி, இது
ஆ. கடல் குதிரை பாருங்க மக்களே, கடல் குதிரை செத்துட்டேனே. அது தேவையில்லையா உங்களுக்கு?
இல்ல இல்ல.
மருந்து கெடுக்கிறது. மருந்து கெடுக்கிறது.
மருந்து.
ஓ, மருந்து கெடுக்கிறது உண்மைக்கு. நெட்ல அடிச்சு பாருங்க. இந்த நட்சத்திரம் மாதிரி இருக்குது என்ன?
நட்சத்திரம் தான்.
கடிக்க மாட்டேன் இது. ஆ பாப்போம். ஓ, இது இந்த இதுல மீன் தொட்டிக்குள்ள எல்லாம் பாத்திக்கிறேன். செத்து போனதை வச்சுப்பாங்கண்ணே.
செத்து போன மணக்காது என்ன? சங்கு மாதிரி என்ன? செத்து அப்படியே காஞ்சு போயிருக்கும்.
இந்த ரெண்டு பார்த்துக்கு.
பாப்போமா, கொஞ்சம் டிசைனாக இருக்கு இந்த நண்டு.
இது சாயலைண்ணா, உயிரண்ணா.
ஓ, உயிர் இருக்குது, உயிர் இருக்கு. பாப்போம், முசும்புது.
ஓ, இந்த ஓ, இது இப்படி இருக்குல்ல, தட்டினா உள்ளுக்கு எடுத்துருது.
அசையுது என்ன? இந்த இடத்தால எனக்கு போவே இல்லாமல் இருக்குது. இங்கே கொஞ்சம் டேஞ்சர் பிளேஸ். ஸோ அது அவங்க போய்த்தாங்க. நான் இங்கேருந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். தூரத்தில் இருக்கிறாங்க. அநேகமாக மீன் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எடுத்துகிட்டு வராங்க. பார்ப்போம் மீன் என்ன மீன் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி. அப்பா மீன் எடுத்து கொண்டு வாரார். என்ன மீன் எடுத்துக்கிறாருன்னு தெரியாது. தேடி திரிஞ்சு மீன்கள் எல்லாம் வாங்கியாச்சு. என்ன விலை கொஞ்சம் அதிகம்தான். நண்டு, திரிக்க மீன் என்ன, திரிக்க மீன், கனவா, கலவன் மீன் இதெல்லாம் சேர்த்து தான் அம்மா கூழ் காய்ச்ச போகிறாங்க.
வணக்கம் உறவுகளே, இது என்ற முதலாவது வீடியோ. இனி தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டு இருப்போம். அப்போ உங்களுக்கு எல்லாம் வீடியோவில் வரும். நாங்கள் இன்றைக்கு பாரம்பரிய முறைப்படி கூழ் ஒன்று காய்ச்ச போகிறோம். கூழ் எப்படி காய்ச்சறது என்று தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்குது. எப்படி செய்கிறோன்னா நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். 2 கிலோ மீன், 2 கிலோ திருக்க, 1 கிலோ கனவா, 1 கிலோ நண்டு, பயத்தங்காய் தேவையான அளவு, மரவள்ளி கிழங்கு தேவையான அளவு, பிலாக்கொட்டை தேவையான அளவு, ஒடியல்மா கூழுக்களவாக, மஞ்சள் தூள் தேவையான அளவு, மிளகு சீரகம் தேவையான அளவு, உள்ளி.
உள்ளி இடிச்சு வச்சிருக்கிறேன்.
உப்பு, முருங்கையில்
உப்பு, உப்பு, முருங்கையில போதுமான அளவு.
புளி போதுமான அளவு.
புளி இப்படி கரைச்சி தானே வைக்கணும்?
ஓ, கரைச்சி தானே விட போகிறோம். கொதிச்சு வெந்துட்டே நீ மீன் எல்லாம் போட போகிறோம். மற்ற சாமான் எல்லாம். இந்த திருக்க மீன் போடுறேன். அடுத்தது கனவா போடுறேன். நண்டு போடுறேன். கிள்ளி எடுக்க போகிறோம். கிள்ளி போட்டு இனி மிச்ச கூழுக்குரிய சாமான்கள் போட்டுட்டு புளியெல்லாம் கடைசியாக தான் விடணும். ஒரு கொதி கொதிச்சு கிண்டி விட்டுட்டு கட்டத்தூள் போட போகிறோம். மஞ்சள் தூள் போட போகிறேன். வடிவா கிண்டி எடுப்போம். சீரகத்தூளும் மிளகுத்தூளும் போடுறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். நல்லா கிண்டி விடணும் அம்மா, அடிப்பிடிக்கும்.
முருங்கை.
முருங்கையில் போடுறேன். நீங்களும் போடுங்க.
கமகமண்டு மணக்குது.
இதை எடுத்து வச்ச ஒடியல் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு இதுக்குள்ளே புளியை ஊற்றி தான் விட போகிறோம். புளி கரைச்சி இந்த ஊற்று பழப்புளி இப்படி கலந்து சேர்த்து போட்டு தான் நாங்கள் விடணுமா.
பழப்புளி என்ன?
இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு தான் விடணும்.
கலை
ஒடிய மாவையும் புளியையும் ஊற்றுறேன்.
கிளறி விட்டால் தான் தடிச்சு வரும் இது கூழ். உள்ளிப்பூடு போட போகிறேன். உள்ளியை கொஞ்சம் நல்லா இடித்து போட்டு தான் போடணும். இப்போ எல்லா சாமானும் போட்டுட்டேன் கூழுக்கு. இனி ஒரு நல்லா கொதிக்க விட்டுட்டு கிண்டி இறக்க வேண்டியதுதான்.
கூழ் நல்லா பருவத்துக்கு வரும் வரைக்கும் அப்பா ஏதோ பிலா செய்கிறாராம், அது என்னன்னு போய் பார்ப்போம் ஒருக்கா. நீங்க என்ன செய்றீங்க?
பிலா பிடிக்கிறோம், கூழ் குடிக்க.
பிலா பிடிக்கன்னா இது என்ன, எப்படியா செய்கிற பிலா பிடிக்குது?
ஓ.
இதில் சிறப்பம்சம் என்ன? இப்போ என்ன விளக்கம் இது? இது காட்டுங்க இது. இதில் தான் கூழ் குடிக்கிறது அப்படியா?
ஆமாம்.
இது வந்து பழங்காலத்து முறை என்ன?
ஆமாம்.
பனை ஓலை குருத்து, அந்த குருத்து இல்லை, இது ஓலை தானே?
ஓலை, ஓலை.
இதுக்குள்ளே வந்து கூழை ஊற்றிட்டு குடிக்கிறது.
குடிக்கிறது.
சரி.
இனி நாங்கள் இறக்கி கூழ் குடிக்க போகிறோம். இதெல்லாம் வெந்து வந்துட்டு பாருங்க, நண்டு திருக்க எல்லாம் சரியாக வந்துட்டு. இப்போ இறக்கி நாங்கள் குடிக்க போகிறோம். கூழ் காய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் பாரம்பரிய முறைப்படி புலாவில் கூழ் ஊற்றி குடிப்போம்.
இதுல பேர் என்ன இது?
இதில் பேர் புலா.
பிலா, பிலா. இதில் தான் கூழ் குடிக்கிறேன்னு. சரி, அப்போ கொஞ்சம் கூழை ஊற்றுங்க. எல்லாரும் நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, கூழ் குடிக்கிறதுக்கு நிறைய பேர். அதில் கொஞ்சம் பேர் கூழை திருடி கொண்டு போய்த்தாங்க. அந்த ஒரு ஆள் திருடி கொண்டு போய்த்து அடிக்குது கூழை. அப்பா அடிக்கிறார். ஓ, நல்ல பெரிய சதையை பார்த்து வைங்க அம்மா. ஓ, கூழோட சேர்ந்து நாங்களும் வெந்துட்டோம்.
நல்லா கொடுங்க அந்த.
கூழ் குடிக்கிறா எல்லாரும் நல்லா ரசிச்சு ருசிச்சு கூழ் குடிக்கிறாங்க. எல்லாரும் கூழ் விசேஷம் நடக்குது. ஸோ நாங்களும் கூழ் குடிக்க போகிறோம். இது என்ன தேங்காய் சோட்டுடைய கூழ் சாப்பிட்றீ?
ஆமாம்.
ஆ, இல்லை இல்லை, நாங்கள் தேங்காய் சோட்டு நாங்கள் திருவண்ணாமலையில் நிறைய சாப்பிட்டோம். எல்லாரும் இப்போ கூழை குடிக்கிறோம். என்ன கூழ் குடிக்கிறோம். எப்படி உறவுகளே, கூழ் எப்படி இருக்குது? அம்மாட கூழ்
நல்ல டேஸ்டா இருக்குது.
நல்ல டேஸ்டா இருக்குது. என்ன டேஸ்டா இருக்குன்னு வாயில சொல்றீங்க, எக்ஷன்ல விளங்குது இல்லையே. எக்ஷன்ல காட்டுங்களேன்.
விளங்குது இல்லையா?
கூழ் எப்படி, நல்லமா சுவையா இருக்குது?
ஆக்களை பாருங்க.
சூப்பரா இருக்கு. பாப்போம். இவ வந்து இதோட மூணாவது பிலா குடிச்சிட்டா. மூணாவது பிலா. அதுலயும் ஏற்கனவே ஒன்று களவெடுத்து குடிச்சாச்சு. ஸோ இங்கே நான் இப்போ தான் குடிக்க போறேன். உண்மையிலேயே குடிச்சு பார்ப்போம் எப்படி. உங்களுக்கு குடிக்க கஷ்டமா இருக்கு. தங்கச்சி நல்ல அடி அடி நடக்குது. இதோட 10வதோ 11வது லைன் போகுது. இங்கே பானை எம்டி, எம்டி பானை. பக்கத்துல மகனார் அவர் ஒரு இன்னும் அவர் முடியல.
தம்பி.
எல்லாருமே ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க.
சளி எல்லாம் பறக்கும் இதோட.
Super taste. நீங்களும் ஒரு தரம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இந்த இவங்க குடிக்கிற அந்த அப்பா காட்டுங்க, அதுக்கு என்ன பேர்? பிலா. பிலா, பிலா. ரெண்டு மூணு தரம் பேர் சொல்லி தந்தாங்க, மறந்துட்டேன். இந்த பிலாவில் எனக்கு குடிக்க தெரியாது. ஸோ அதனால நான் வந்து ஒரு ஸ்டைலில் ஒரு பவுலில் எடுத்து குடிச்சு கொண்டிருக்கிறேன். உண்மையிலே நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அம்மா சொல்லுங்க, நீங்கள் அடுத்த சுவாரஸ்யமான ஒரு சுவையான வீடியோவில் சந்திப்போம் என்ன? சொல்லுங்க அங்க.
இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய் காட்டுங்கள்.